தேர்தலை பொறுத்தவரை இது நாட்டாக வந்திருக்கிறார் தீர்ப்பை மாற்றி சொல் என்ற சகோதரர் கேட்கும் போது அதைத்தான் நான் உங்களை கேட்கின்றேன் தொடர்ந்து ஒருவருக்கு நாங்கள் வாக்களித்துக் கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஏழாம் ஆண்டு முதல் இன்று வரை மாறி மாறி ஆட்சிகள் வரும்போது காட்சிகள் மாறாமல் இருப்பது உங்களுக்கு தெரியும் ஆக இந்த முறை உங்கள் தீர்ப்பை மாற்றி மாம்பழம் சின்னத்தில் அன்பு சகோதரி அன்புமணி அவர்களுக்கு வாக்களிக்குமாறுபதை கேட்க வந்திருக்கின்றோம் சம்பதவர்கள் கூறியது போல ஒரு நாடு அந்த நாட்டின் மக்கள் சிறப்பாக இருக்க வேண்டும் இருக்க வேண்டும் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக எந்த ஒரு பாரத பிரதமரும் நாட்டை ஆண்டதாக சரித்திரம் கிடையாது அதே போல் முறை குஜராத் மாநிலத்தின் முதலமைச்சர் மூன்றாவது முறை நம் நாட்டின் பிரதம மந்திரி ஆறு வருட காலம் ஒருவரை தலைவராக ஏற்றுக்கொண்டு நாடு அவர்களை நம்புகிறது என்று சொன்னால் எங்க அண்ணன் சொன்னது போல அவர் மீது ஒரு ஊழல் குற்றச்சாட்டும் கிடையாது அந்த ஆட்சியாளர்கள் மீது எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டும் கிடையாது ஆனால் அந்த நிலை இங்கு நீடிக்கிறதா அந்த நிலை இருக்கிறதா என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் ஆக ஜனநாயகமா பணநாயகமா என்று நீங்கள் பார்க்கும்போது போது இன்று எங்கு பார்த்தாலும் பணநாயகம்தான்

ஒரு தலைவராக இருந்து ஒரு சாதாரண உறுப்பினராக ஒரு இயக்கத்தில் நான் சேர்கிறேன் என்று சொன்னால் அந்த இயக்கத்தின் மீது எனக்குள்ள உள்ள நம்பிக்கை அது காட்டில் இந்த தொகுதிக்கு என்ன செய்திருக்கிறார்கள் என்று சிந்தித்துப் பார்ப்போயானால் இங்கே ஒரு தொழிற்சாலை கிடையாது விவசாயத்தை நம்பி வாழ்கின்ற இந்த தொகுதியில் இளைஞர்கள் படித்த பிறகு அவருக்கு வேலை வாய்ப்பு இல்லாத சூழலில் ஒரு தொழிற்சாலை உருவாக்குது நிலையிலே இன்று குடியும் போதையும் அதிகமாகிக் கொண்டிருக்கின்ற சூழலில் அடுத்த இளைஞர்கள் என்ன செய்வதுன்னு அறியாமல் போதைக்கும் குடிக்கும் அடிமாகி விடுகிறார்கள் ஆக இங்கே கூட சில சகோதரர்கள் இரநூத்தி இருபது ஓல்டு கரெக்டில் எதுக்கு வேலை இல்லாமல் இருக்கிறதுனால மத்தியானமான சாயந்தரமான குடிக்கிறது அது பழக்கமாகிவிட்டது இதை எதற்காக சுட்டி சுட்டிக்காட்டுகிறேன் என்று சொன்னால் ஆரோக்கியம் மிக மிக அவசியம் உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் பொருளாதார அடிப்படையில் உயர வேண்டும் பொருளாதார அடிப்படை உயர வேண்டும் என்றால் சிறந்த ஆட்சியாளர்கள் உங்களை ஆட்சி புரிய வேண்டும் அப்படி மத்தியிலே ஒரு சிறந்த ஆட்சி இங்கு அன்பு சகோதரர் அன்புமணி அவர்கள் வெற்றி பெறுவார்கள் ஆனால் ஏற்கனவே பல திட்டங்களை இங்கு எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழகத்தில் இல்லாத சூழலில் மோடி அவர்களின் ஆட்சி தொடர்ந்து மக்களுக்காக அண்ணன் சொன்னது மாதிரி குடிநீர் திட்டம் இலவச குடிநீர் நேரடியாக உங்கள் வீட்டுக்கு குழாய் போட்டு கொடுத்தது கேஸ் கனெக்ஷன் போட்டு கொடுத்தது அனைத்து வசதிகளும் செய்து கொடுத்ததற்கெல்லாம் கிடைத்த படம் போடுறது வந்து ஸ்டாலின் அவர்கள் படத்தை போட்டுக்கொள்வார்கள் என்னை இணைத்துக் கொண்டேன் என்று சொன்னால் நாடு சிறந்த பொருளாதார அடிப்படையில் பதினோராவது இடத்துல இருந்த இந்தியாவை ஐந்தாவது இடத்துக்கு உயர்த்தியிருப்பது மோடி அவர்கள் ஆட்சி இது முதலிடத்திற்கு வர வேண்டும் என்று சொன்னால் நாம் அனைவரும் ஒன்று சேர வேண்டும் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்தால் தான் நமது நாடு ஒரு வல்லரசு நாடாக உருவாகும் வல்லரசு நாடாக இருக்கும் போதுதான் பல மாற்றங்கள் வரும் அந்த மாற்றங்களில் காட்சிகள் மாறும் ஆட்சிகளும் மாறும் ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்றால் இந்த இடைத்தேர்தலில் நமது அன்பு சகோதர தேசிய ஜனநாயக கூட்டணி அங்கு வகிக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் ஐயா ராமதாஸ் அவர்களின் தரங்களை வலுப்படுத்த மாம்பழ சின்னத்தில் மாறி அவர்களுக்கு வழக்களித்து நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் ஏன்னா இங்கே அனைத்துமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தல் களத்திலே இல்லை ஆனால் அவர்கள் இல்லாத போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சிந்தித்து பார்க்கவே ஆனால் அந்த வாக்குகளை சிதறாமல் இங்கு அண்ணன் சம்பத் அவர்கள் சொன்னது போல இங்கு பள்ளி கட்டுவதற்காக புரட்சி தலைவர் அவர்கள் அந்த நாட்களிலேயே அந்த காலத்திலேயே நாடகம் நடத்தி இங்க பள்ளி கட்டுவதற்கு உதவி இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள் அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிற்காவிட்டால் அந்த வாக்குகள் நமக்கு வந்துவிடும் பணத்தை கொடுத்து வாங்கி விடலாம் என்று எண்ணுபவர்களுக்கு நீங்கள் உறுதியாக இருந்து பணம் முக்கியம்தான்

நாங்கள் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்க மாட்டோம் ஆக நான் உங்களுக்கு கடன் பட்டிருக்கேன் அந்த கடனை தீர்ப்பதற்காக பொதுநல சேவையில் நாங்கள் இறங்கி இருக்கின்றோம் ஆக உங்களை பற்றி சிந்திக்கும்போது போது வருங்காலம் எப்படி இருக்க வேண்டும் வருங்கால இளைஞர்கள் எப்படி இருக்க வேண்டும் நான் கஷ்டப்பட்டேன் உழைச்சேன் சம்பாரிச்சேன் உங்க ஆதரவு இருந்தது வளர்ந்தேன் ஆனால் அனைவருக்கும் அந்த வாய்ப்புகள் வருகிறது என்று சொன்னால் படித்த இளைஞர்களுக்கு வேலை என்று சொன்னால் பொருளாதார அடிப்படையில் அவர் உயர முடியாது கல்வி வேண்டும் கல்விக்கேற்ற வேலை வேண்டும் வேலைக்கேற்ற ஊதியம் வேண்டும் இந்த மூணுமே இல்லாட்டி நீங்கள் நிச்சயமாக வாழ்க்கையில் பொருளாதார அடிப்படையில் உயர முடியாது ஆனால் இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அன்பு சகோதர சகோதரிகளே இங்க ஒருத்தர் சொல் கருள் கொடுத்துக்கிட்டே இருக்கார் கீழே வந்து அவரை பார்ப்பேன் சந்திப்பேன் ஆனால் நீங்கள் நினைத்தால் உழைப்பூண்டு இருந்தால் இன்னைக்கு என்ன என் வயசுல இறகி மூட்டை தூக்கி சரத்குமார் கொலை பிறக்க கொள்ளிட சொன்னால் நான் சைஸ் உழைப்பை நம்புகள் உழைத்து வாழ வேண்டும் பிறர் உழைப்பில் வாழ்ந்திருக்கிறாரே என்று புரட்சி தலைவர்கள் பாடியிருக்கிறார்கள் ஆக நீங்கள் சிந்தித்து பாருங்கள் இந்த உழைப்பு எங்கிருந்து வருகிறார் உங்களிடையும் இருக்க நியாயம் தர்மம் உங்களை பாதுகாத்துக்கொள்கின்ற மன வளர்ச்சி மன தளர்ச்சி இல்லாமல் உங்களுடைய ஆரோக்கியம் இது இருந்தால் தான் நீங்கள் நல்லது செய்ய முடியும் இன்று பாருங்க கள்ளக்குறிச்சியில் நடந்த கொடுமையை பார்த்தீர்கள் அறுபத்தைந்து பேர்கள் மாண்டிருக்கிறார்கள் இது நடக்கலாமா இந்த காலகட்டத்தில் போதையை ஒழிக்க வேண்டும் என்று சொல்கிறோம் மதுவை ஒழிக்க வேண்டும் என்று சொல்கிறோம் நாங்கள் வந்தவுடன் முதல் கையெழுத்து மதுவை ஒழிப்போம் என்று சொன்னாங்களா இல்லையா விதைவால் அதிகமான நாடாக உருவாகிவிட்டது சொன்னாங்களா இல்லையா ஆனால் மதுவை ஒழித்தார்களா டாஸ்மாக மூடினாங்களா அமைச்சர் சொல்றார் போட சரக்குல வீரையில் இருந்தா இந்த போய் குடிச்சுட்டாங்க சிந்தித்து பார்க்க வேண்டும் பெண்களுக்கு இலவசம் என்று பஸ் வசதி பண்ணி கொடுக்கிறாங்க அமைச்சர் சொல்கிறார்

அந்த வாக்குகளை நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து விக்கும்போது அவர்கள் உங்களை திசை மாற்றி நான் கூட மறுபடியெல்லாம் கேட்டேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டில் பிரச்சாரம் பண்றேன் இன்னைக்கு ஒரு கிராமத்துக்குள்ள போகும்போது எதிர்த்தர எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் அங்க வந்து பிரச்சாரம் பண்ணா ஒருத்தர் அந்த கிராமத்தை இருக்கக்கூடாதான் கருத்துக்களை கேட்டு வாக்களித்து விடுவார் என்று அந்த பயத்திலே அவரை கடத்தி கொண்டு போய் வச்சுட்டு அஞ்சு மணிக்கு வேலை அந்த ஊருக்கு இறக்கி விடுறாங்க ஒரு மணிக்கு பாத்தீங்கன்னா தெருவில் வந்தா நிறைய பேர் மக்கள் நடமாட்டுறது ஏங்க இல்லைன்னு கேட்டா எல்லாம் ஒட்டு மொத்தமா இன்னைக்கு அவர்கள் மகன் வந்து இருக்கிறாங்க கூட்டிட்டு போயிட்டாங்க சிந்தித்து பாருங்க அன்பு சகோதர சகோதரி நாளைய சமுதாயத்தை நினைச்சு பாருங்க இளைஞரை பற்றி சிந்தித்து பாருங்க இன்று ஓரளவுக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் நம்மளுக்கு ஓரளவுக்கு வேலை வாய்ப்பு இருக்கலாம் கஷ்டப்பட்டு உடைத்துக் கொண்டு இருக்கலாம் அப்படி இருக்கும்போது வருங்காலத்தை சிந்திச்சு பாருங்க இருக்க பெண்டு பிள்ளைகள் பாருங்க சின்ன சின்ன குழந்தைங்க இருக்காங்க அவங்களுடைய வருங்காலம் எப்படி இருக்க வேண்டும் அதற்கு நாம் அஸ்திவாரம் போடணும்னா உறுதியாக ஆட்சிகளும் மாற வேண்டும் காட்சிகளும் மாற வேண்டும் ஆட்சி மாறணும் காட்சி மாறணும்னா அது உங்க கையில தான் இருக்கு நீங்க தேர்தல் நாள் பத்தாம் தேதி என்றைக்கு காலையிலே வாக்குச்சாவடிக்கு செல்லும் போது ஒரு ஐந்து நிமிடம் பரவாயில்ல டைம் எடுத்துக்கோங்க யாரும் தொடர்த்த மாட்டாங்க கண்ணை மூடி சிந்திச்சு பாருங்க அந்த கற்பனை உலகத்தில் சந்தரிச்சு பாருங்கள் நான் வாக்களிப்பது யாருக்கு கொடுத்த ஆயிரம் ரூபாய்க்கா கொடுத்த ஐநூறு ரூபாய்க்கா கொடுத்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கா பாட்டுக்கும் பிரியாணிக்கும் சிந்திச்சு பாருங்க வருங்காலத்தை சிந்தித்து பாருங்க மகனை நினைத்து பாருங்கள் உங்கள் வருங்கால பேர பிள்ளைய நினைச்சு பாருங்க அப்ப உங்களுக்கு புரியும் நல்ல ஒரு ஆட்சியில் அமரும் போதுதான் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும் பொருளாதார அடிப்படையில் எல்லாரும் உயரும் ஏழை பணக்காரன் பாகுபாடுகளை கலைந்து ஏற்ற தாழ்வு பாகுபாடுகளை கலைந்து நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து நாட்டை வளர்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்தியாவிலே வல்லரசு நாடாக உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் மத்தியில் இருக்கிற ஆட்சியாளர்களை வலுப்படுத்தினால் நிச்சயமா தமிழகத்தில் வந்து சேர வேண்டிய அனைத்து உதவிகளும் வந்து சேரும் இங்க ஆட்சியாளர் போது உங்களுடைய தொழில் பெருக வேண்டும் இங்க கேட்ட ஆரம்ப சுகாதார மையங்கள் சீர்படுத்தாமல் இருக்கின்றன சொன்னார் தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் இருக்கும் போது சட்டமன்றத்தில் எட்டாயிரம் கேள்வி கேட்ட ஒரே சட்டமன்ற உறுப்பினர் நான் தான் எட்டாயிரம் கேள்வி தென்காசிக்காக கேட்கல தமிழகத்தில் அனைத்து தொகுதியையும் சார்ந்தவர்களுக்காக கேள்வி கேட்டு மக்களுக்காக உழைக்க அன்பு படித்தவர் மண்ணுக்கு காரணம் அன்புமணி அவர்கள் நல்ல குடும்பத்தை சார்ந்தவர் இந்த பகுதியில் உங்களுக்கு நன்கு அறிந்தவர் இந்த பகுதி மக்களின் தேவைகளை புரிந்து சேவை செய்ய வந்திருக்கின்ற அன்புமணி அவர்களுக்கு மாம்பழம் சின்னத்தை வாக்களித்து அமோக வெற்றி பெற